இப்ப வந்து வாழ்த்துக்கள் பரிமாறிக்கிறாங்க. பிறந்த தின வாழ்த்துக்கள், குடியரசு தின வாழ்த்துக்கள், இப்படி வாழ்த்துக்கள் சொல்லக்கூடிய நிலைமை இருக்குது. பெருநாள் வாழ்த்துக்கள் அப்படிலாம் சொல்றாங்க. இதுல மார்க்கத்திற்கு உட்பட்ட பண்டிகைகள் இருக்குது, பெருநாள் தினங்கள் இருக்குது, அதுக்கும் வாழ்த்து சொல்றாங்க. மார்க்கத்திற்கு அப்பாற்பட்ட பண்டிகைகள் இருக்குது, அதுக்கு வாழ்த்து சொல்லக்கூடிய நிலைமை இருக்குது. இந்த மார்க்கத்திற்கு அப்பாற்பட்ட பண்டிகைகளை பொறுத்தவரை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். யார் பிற மத கலாச்சாரத்தை பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்கும் எனக்கு சம்பந்தம் இல்லைங்கிறாங்க. அவர்கள் அவர்களை சார்ந்தவருங்கிறாங்க. அதுக்கு வாழ்த்தே சொல்லக்கூடாது. சரி, அப்ப பெருநாள்ல ஈத் முபாரக்னு சொல்றதுங்கிறது ஜும்மா முபாரக்லாம் போடுறாங்க, ஜும்மா முபாரக்லாம் எழுதி வாட்ஸ்அப்புகள்ல பரப்புறதை பார்க்கணும். இது கூடுமாங்கிற கேள்வியை கேட்கறாங்க. வாழ்த்தை பொறுத்த வரைக்கும் எந்த வாழ்த்து சிறந்த வாழ்த்து தெரியுமா? அல்லாஹ் குர்ஆன்லயும் ஹதீஸ்லயும் சொல்லி தரக்கூடிய வாழ்த்து சலாம்ங்கிற வாழ்த்து தான். சொர்க்கவாசிகளுக்கு மலக்குமார்களே சலாம் சொல்லுவாங்க. சலாம் அலாம சபர்த்தும், நீங்கள் பொறுத்து கொண்ட காரணத்தினால் உங்களுக்கு அமைதி உண்டாகும். மலக்குமார்கள் சொர்க்கத்துக்கு போனது பிறகு சொல்லக்கூடிய வார்த்தை, அதை விட்டுறாங்க. அதுதான் மிகப்பெரிய வாழ்த்து. இப்ப என்னன்னு கேட்டா, சில இஸ்லாமிய எதிரிகளால் சலாத்தை மறக்கடிக்கணுங்கிறதுக்காக என்ன வாய்ப்பு இருந்துச்சு? வீட்டினுடைய வாசல்ல காலிங் பெல் இருந்ததுனால சலாத்தை மறந்துட்டோம். சலாங்கிறதே இப்போ ஏதோ சடங்கு சமுதாயத்துக்கு செய்யக்கூடிய நிலைமையா இருக்கிறத பார்க்கிறோம். அதுதான் மிகப்பெரிய வாழ்த்து. அந்த வாழ்த்து தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி தந்தாங்க. தனியாக ஜும்மா வாழ்த்து, பெருநாள் வாழ்த்து, ஈத் முபாரக் அப்படிங்கிற எந்த ஒரு விஷயத்தையும் கத்துத்தரல. இது வழிகேடு. இந்த வழிகேடு நரகத்துல கொண்டு போய் தான் சேர்க்கும். துவா செஞ்சுக்கலாம், பெருநாள் தினத்துல உங்களுக்காக துவா செய்கிறேன், பிரார்த்தனை செய்யறேன் வேணா சொல்லிக்கலாமே தவிர வாழ்த்து என்பது சலாம்ங்கிற வாழ்த்து தான் மிகப்பெரிய வாழ்த்து. அதான் இந்த கேள்விக்கான.